ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் லகுவாக ஜெயிக்கிறதுக்காக தான் இந்த ஜோதிடம், சாஸ்திரம், சம்பிரதாயம் இது மாதிரி விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தையும் நல்ல ஹோரையில் செய்யும் பொழுது அந்த காரியம் 100% வெற்றி அடைகிறதா முன்னோர்கள் கண்டுபிடிச்சு ஹோரையை கொடுத்துருக்காங்க. அப்போ ஹோரைனா என்ன, கிழமைனா என்ன, இந்த ஹோரை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அப்போ ஹோரை தான் முதன்மையானது. ஹோரையுடைய கதிர்வீச்சு ஒரு நாளில் முதல்ல ஒரு மணி நேரத்தில் எந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் மின்காந்த கதிர்வீச்சுகளை கிடைக்குதோ அந்த கதிர்வீச்சுகளை தான் கிழமைன்னு சொல்கிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை புரிந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் பயமுறுத்தக்கூடிய சாஸ்திரம் அல்ல, தன்னம்பிக்கை தரக்கூடிய அற்புதமான சாஸ்திரம். நம்மளுடைய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியத்தையும் சுப முகூர்த்த நேரத்திலே செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சுபகோரைகளில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த காரியம் வெற்றி அடையும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ஹோரைகள்னா என்னன்னு பார்த்துடலாம். அடுத்த பதிவில் இந்த ஹோரைகளை பொறுத்தவரைக்கும் எது சுபகோரை, எது அசுபகோரை, எந்த ஹோரைகளில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது வெற்றியை தருங்கிற விஷயத்தை அடுத்த பதிவில் பார்த்துடலாம். ஹோரைன்னா என்ன அப்படின்னா ஆதிக்கம்னு பேர். ஒரு கிரகத்துடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் அதீதமான முறையில் எந்த நேரத்தில் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பேர் தான் ஹோரைன்னு பேர். அந்த ஹோரைகளை கண்டுபிடிக்கக்கூடிய எளிமையான வழியை தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே இது ராசி மண்டலம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ராசி மண்டலம் கற்பனை கோடுகளால் உருவாக்கப்பட்டது. முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதியை நியமிச்சு வச்சிருக்கிறாங்க. மேசத்தோட அதிபதி செவ்வாய் அப்படின்னா சிம்மத்தோட அதிபதி சூரியன், அப்போ தனுசோட அதிபதி குரு. அப்போ 12 ராசிக்கும் 12 அதிபதிகளை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ராசி மண்டலம் உருவாக்கப்பட்ட விதமும் ராசி மண்டலத்தோட அதிபதியும் எப்படி கண்டுபிடிச்சிருக்குங்க விஷயத்த அடிப்படை ஜோதிடம்னு ஒரு காணொலி பதிவு செஞ்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ என்ன செய்றீங்கன்னா இந்த சூரியனை மட்டும் எடுத்து இந்த இடத்துல சென்டர் பாயிண்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, சூரியனை மட்டும் சென்டராக வச்சுக்கிட்டீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் வரிசை கிரமமாக இப்படி தான் ஹோரைகள் வரும். கீழே இருக்கக்கூடிய இந்த பகுதியை நம்ம அழிச்சிடலாம், இது நம்மளுக்கு வேண்டாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா சூரியன் தான் முதன்மை. அப்போ சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் இந்த வரிசை கிரமத்தில் மட்டுமே ஹோரைகளை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய். இந்த ஹோரைகளை பொறுத்த வரைக்கும் ஹோரைன்னா ஆதிக்கம்னு பேர். ஒரு நாளைக்கு சூரியனுடைய உதயத்திலிருந்து சூரியன் 6 மணி 5 நிமிடத்திற்கு உதயமாகுதுன்னா அந்த 6 மணி 5 நிமிடத்திற்கு பிறகு 2.5 நாளிகை, 2.5 நாளிகை, ஒரு நாளிகைங்கிறது 24 நிமிடம். அப்போ 2.5 நாளிகைக்கு ஒரு ஹோரை செயல்படும். அப்போ ஹோரைன்னா என்ன அர்த்தம்னு பார்த்துட்டிங்கன்னா ஹோரை ஆதிக்கம்னு பேர். அப்போ ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மணி நேரம் ஹோரைங்கிற பேரில் நம்ம ஹவர்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம். ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு கிரகத்துடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் பூமியில் இயங்கிட்டு இருக்கும். இதை தான் நம்ம ஹோரைன்னு சொல்கிறோம். அப்போ எந்த மின்காந்த கதிர்வீச்சுகள் மனிதனுக்கு நல்லது செய்யும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சுப ஹோரைகளில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த காரியம் வெற்றி அடையும் சொல்லி முன்னோர்கள் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஹோரைகளை வச்சு தான் கிழமை கண்டுபிடிச்சாங்க. கிழமைனா என்ன அர்த்தம்னு பார்த்துட்டிங்கன்னா, கிழமை அப்படின்னா உரிமைன்னு பேர். கிழமைனா உரிமைன்னு பேர். இந்த கிழமைகளை வச்சு தான் நம்ம வாரத்தை கண்டுபிடிக்கிறோம். வாரம்னா வந்து வந்து போவது, வந்து போவதுன்னு அர்த்தம் வாரம்னா. அப்போ பார்த்துட்டிங்கன்னா ஹோரைனா ஆதிக்கம்னு பேர். அப்போ சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் மறுபடியும் ரிப்பீட் ஆகும். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய். இந்த வரிசை கிழமை எப்பயுமே மாறாது. அப்போ சூரியனுடைய முதன்மையான கதிர்வீச்சு, இந்த சூரியனுடைய கதிர்வீச்சு நேராக சந்திரனுக்கு கிடைக்குது. சந்திரனுடைய கதிர்வீச்சு அங்கிருந்து என்னன்னா செவ்வாய்க்கு கிடைக்குது. செவ்வாயுடைய கதிர்வீச்சு அங்கிருந்து புதனுக்கு கிடைக்குது. புதனுடைய கதிர்வீச்சு குருவுக்கு கிடைக்குது. குருவுடைய கதிர்வீச்சு சுக்கிரனுக்கு கிடைக்குது. சுக்கிரனுடைய கதிர்வீச்சு மின்காந்த கதிர்வீச்சு சனி கிடைக்குது. சனியோட கதிர்வீச்சு மீண்டும் சூரியனுக்கு கிடைக்குது. இது சாலமன் அரசர் பயன்படுத்தின மோதிரத்தில் இந்த சின்னம் இருக்கும். அப்போ சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் அப்படிங்கிறது ஹோரைகளை வரிசைப்படுத்தி ஏன் எழுதியிருக்கான்னு பார்த்துட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முதன்மையாக சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் சூரிய உதயத்துக்கு பிறகு 1 மணி நேரம் பூமியில் அதீதமான கதிர்வீச்சு கொடுத்துட்ருக்கும். அப்போ சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் அந்த ஞாயிற்றுக்கிழமை முதல்ல 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள தொடங்குறதுனால சூரியனுடைய கதிர்வீச்சு விழுகக்கூடிய அந்த நாளுக்கு சூரியனுடைய பெயராக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்ம வச்சுட்டோம். சூரியனுடைய கதிர்வீச்சு காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள மின்காந்த கதிர்வீச்சுகள் அதீதமான முறையில் பூமியில கிடைச்சிட்டு இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக காலையில் 7 மணிலிருந்து 8 மணிக்குள்ள சுக்கிரனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் பூமியில் அதீதமாக கிடைக்கும். 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள புதனுடைய கதிர்வீச்சும், 9 to 10 மணிக்குள்ள சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சும், 9 மணிலிருந்து 10 மணிக்குள்ள சனியுடைய மின்காந்த கதிர்வீச்சும், 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள குருவுடைய மின்காந்த கதிர்வீச்சும், 12 மணிலிருந்து 1 மணிக்குள்ள செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சும் அதீதமான முறையில் இயங்கிட்டு இருக்கிறதுனால இந்த கதிர்வீச்சு உழவக்கூடிய நேரத்தை தான் நம்ம ஹோரைன்னு சொல்றோம். சனி மற்றும் செவ்வாயோட ஹோரையை கெட்டதாகவும் குரு மற்றும் சுக்கிரனோட ஹோரையை நல்லதாகவும் இயல்பாக சொல்லி வச்சிருக்கோம். ஆனால் எந்தெந்த ஹோரையில் எந்தெந்த காரியத்தை செய்யலான்னு அடுத்த பதிவில் விழாவாரியாக முழுமையாக பார்த்துடலாம். அப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் மதியம் 1 மணிலிருந்து 2 மணிக்குள்ள ஆரம்பிக்கும். இப்படியே 24 ஹோரைகளை கூட்டி பார்த்து 24 ஹோரைகள் முடிந்ததுக்கு பிறகு 25வது ஹோரை எந்த ஹோரை ஆரம்பிக்குதோ அந்த ஹோரையுடைய பெயர் தான் கிழமைன்னு புரிஞ்சுக்குங்க. உதாரணத்துக்கு 6 to 7, 7 to 8, 8 to 9, 9 to 10, 10 to 11, 11 to 12, 12 to 1 மதியம் முடிஞ்சிருது. அப்புறம் 1 to 2, 2 to 3, 3 to 4, 4 to 5, 5 to 6, 6 to 7, 7 to 8 இரவு. 8 to 9, 9 to 10, 10 to 11, 11 to 12 midnight. அதற்கு அடுத்தபடியாக 12 to 1, 1 to 2, 2 to 3, 3 to 4, 4 to 5, 5 to 6 புதன் ஹோரை முடிஞ்சு காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சந்திர ஹோரை ஆரம்பிக்கிறனால தான் சந்திரனுடைய நாளாக இருக்கக்கூடிய திங்கட்கிழமையை நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து திங்கட்கிழமை 6 to 7 ஆரம்பிச்சிருதுங்களா? இங்கிருந்து பாருங்க, 6 7 8 9 10 11 12 மதியம் 1 மணி. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இரவு 1 மணி, இரவு 12 மணி. 1 2 3 4 5 முடிஞ்சு அடுத்த நாள் 6 to 7 செவ்வாய்க்கிழமை தொடங்கும். இந்த செவ்வாய்க்கிழமையை 6 மணியாக வச்சுக்கிட்டிங்கன்னா 6 7 8 9 10 11 12 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இரவு 12 மணி வந்துருச்சு. இரவு 12 மணிலிருந்து 1 2 3 4 5 முடிஞ்சதுன்னா 6 to 7 புதன்கிழமை தொடங்கும். 24 ஹோரைகள் முடிந்து 25வது ஹோரை எந்த ஹோரை வருதோ அந்த ஹோரையவே அந்த நாளுக்கு பெயராக கிழமையாக வச்சிருக்கிறாங்க. கிழமைனா உரிமைன்னு பேர். அப்போ முதன்மையாக சூரியனுடைய கதிர்வீச்சு 6 to 7 என்னைக்கு விழுகுதோ அது ஞாயிற்றுக்கிழமை. சந்திரனுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் என்னைக்கு விழுகுதோ அது திங்கட்கிழமை. செவ்வாயுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் என்னைக்கு விழுகுதோ முதன்மை 6 to 7 அது செவ்வாய்க்கிழமை.
புதன்கிழமை அன்னைக்கு காலைல 6 to 7 புதனுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் விழுகிறதுனால புதன்கிழமை. குருவுடைய நாள் அன்னைக்கு குருவுடைய கதிர்வீச்சு 6 to 7 விழுகிறதுனால குருவுடைய வியாழக்கிழமை. சுக்கிரனுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் காலையில் 6 to 7 விழுகிறதுனால சுக்கிரனுடைய வெள்ளிக்கிழமை. சனியுடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் காலையில் 6 to 7 விழுகிறதுனால சனிக்கிழமை இப்படின்னு கிழமைகளை கண்டுபிடிச்சாங்க. இந்த கிழமைகளை பொறுத்த வரைக்கும் மெசபடோமியாவில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் 4 நாட்களை மட்டும் கிழமைகளாக பயன்படுத்தினாங்க. பாபிலோனியர்கள் அதை 5 நாட்களாக மாற்றினாங்க. கிரேக்கர்களும் அந்த 5 நாட்களாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதற்கு அடுத்தபடி யூதர்கள் கைக்கு வரும்போது 7 நாட்களாக மாறுச்சு. ரோமானியர்கள் 7 நாட்களை வரிசைப்படுத்தினாங்க. அந்த ரோமானியர்களுக்கு அப்புறம் சாலமன் அரசர் தன்னுடைய மோதிரத்தில் இந்த கிழமைகளை சாலமன் மோதிரங்கிற பேரில், இப்போ நம்ம சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை கிரேக்க உருவத்தில் சில வடிவத்தை மட்டும் வரைஞ்சு அந்த கிரகங்களுக்கு உண்டான வரி வடிவத்தை வரைஞ்சு மோதிரமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தார். அப்போ சாலமன் காலத்துக்கு பிறகுதான் கிழமைகளை வரிசைப்படுத்தி உலக நாடுகள் அத்தனை பேரும் இந்த கிழமைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதே கிரேக்கர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய நாள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையை சூரியனுடைய நாளாக பயன்படுத்தினாங்க கிரேக்கர்கள். சூரியனுடைய நாளாக இருக்கக்கூடிய சண்டேவாக பயன்படுத்திக்கிட்டாங்க. நிலவுடைய நாள் அப்படின்னா மூன் டே, அதை மண்டேவாக மாறிடுச்சு. அதே மாதிரி சண்டே, மண்டே, டியூஸ்டே. டியூஸ்ங்கிறது யாருன்னா போரின் கடவுள். கிரேக்கர்களுக்கு போரின் கடவுள் பேர் டியூஸ்ன்னு பேர். அந்த டியூஸ்டே போரின் கடவுளோட பேரை டியூஸ்டேவாக வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வெனஸ்டே அப்படிங்கிறது ஓடன்ஸ் அப்படிங்கிறது தலைமை கடவுள்னு பேர். கிரேக்கர்களுக்கு தலைமை கடவுள் ஓடன்ஸ். இது ரோமானியர்கள் அப்படியே பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு வெனஸ்டேவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கடவுளின் இடின்னு பேர். அதுக்கப்புறம் ஃப்ரைடே, ஃப்ரைடேங்கிற பேர் ஃப்ரீக்கான்னு சொல்லப்படக்கூடிய ஒடினுடைய மனைவியோட பேரை ஃப்ரைடேவுக்கு கொடுத்து வச்சாங்க. ஏன்னா ஃப்ரீக்காங்கிறது ஃப்ரைக்காங்கிற பேர் இருந்து உருவாச்சு. ஆனால் ஃப்ரைடே ஒடினுடைய மனைவியோட பேர், அதிலிருந்து ஃப்ரைடே உருவாச்சு. அதற்கு அடுத்தபடியாக சேட்டர்டேங்கிறது சேட்டன்கிறது வேடிக்கை மற்றும் விருந்தின் ரோமானிய கடவுளோட பேர் ஷேட்டன்னு பேர். நம்மளுடைய ஆதிகால தமிழர்களை பொறுத்த வரைக்கும் செந்திரன், செத்திரன் அப்படிங்கிற பேரை ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தாங்க. இந்திரன் அப்படிங்கிற பேரை திங்கக்கிழமை கொடுத்தாங்க. புத்தன் அப்படிங்கிற பேரை செவ்வாய்க்கிழமை கொடுத்தாங்க. புதன்கிறது புதன்கிழமை கொடுத்தாங்க. வியாழன்கிற பேரை வியாழக்கிழமை கொடுத்துருந்தாங்க. சுக்கிரவன் அப்படின்னு பேரை வெள்ளிக்கிழமை கொடுத்துருந்தாங்க. கரியவன் அப்படிங்கிற பேரை சனிக்கிழமை கொடுத்துருந்தாங்க. செவ்வியல் பிரகாரம் இந்த 7 நாட்களை தான் நம்ம ஆதி காலத்தில் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். காலப்போக்கில் தான் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமையை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ உண்மையாலுமே ஹோரையுடைய இப்போ ஒரு நாளுடைய தொடக்க புள்ளியாக இருக்கக்கூடிய சூரிய உதயத்திற்கு பின் 2.5 நாளிகைன்னு சொல்லப்படக்கூடிய முதல் 1 மணி நேரம் எந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு அதீதமான முறையில் பூமிக்கு கிடைக்குதோ அந்த கிரகத்துடைய பெயரே அந்த கிழமைக்கு வச்சுட்டாங்கன்னு புரிஞ்சுக்கங்க.
வாரம்னா என்னங்க அப்படின்னா வந்து வந்து போகிறது வாரம்னு பேர், கிழமைனா உரிமைன்னு பேர், ஹோரைனா ஆதிக்கம்னு பேர். அப்போ உண்மையாலுமே நல்ல சுபஹோரைகளில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அந்த காரியம் வெற்றி அடைங்கிறது 100% உண்மைதான். எந்த ஹோரையில் ஒரு காரியத்தை செய்யலாம், எந்த ஹோரையில் ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுங்கிற விஷயத்த அடுத்தடுத்த காணொலி பதிவில் பார்க்கலாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த ஹோரைகளில் ஒரு சூட்சமான விஷயம் இருக்குது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த ஹோரைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனப்பாடம் பண்ணியெல்லாம் வைக்க வேண்டியதில்லை, ரொம்ப எளிமை. இந்த ஹோரையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மணி நேரம் சூரிய உதயத்திலிருந்து ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு கிரகத்துடைய கதிர்வீச்சு வரும் இல்லையா? இது எப்படிங்க ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, இப்போ சுக்கிர ஹோரையில் எல்லாருமே எல்லா காரியத்தையும் சுப காரியத்தையும் செய்யலாம். இப்போ சுக்கிர ஹோரை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, எத்தனை மணிக்கு ஒரு நாள் வருதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரை காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் காலை, மதியம், இரவு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள முதல் ஹோரை சுக்கிர ஹோரையாக இருக்கும். அப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முதல் ஹோரை காலையில் 6 to 7 சுக்கிர ஹோரையாக இருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ச்சியாக அந்த ஹோரை வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 சுக்கிர ஹோரைனா சனிக்கிழமை விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதோடைய கடைசி தொடக்க புள்ளி 7 to 8. அதற்கு அடுத்தபடியாக திங்கக்கிழமை விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 8 to 9, புதன் டு வியாழக்கிழமை அன்னைக்கு 9 to 10, வெள்ளிக்கிழமை டு சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 10 மணிலேருந்து 11 மணிக்குள்ள சுக்கிர ஹோரை. அப்புறம் சனிக்கிழமை எழுதியாச்சுன்னா ஞாயிறு விட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு பிற்பகல் 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ள சுக்கிர ஹோரை. திங்கக்கிழமை எழுதியாச்சு. அப்போ செவ்வாய் விட்டு புதன்கிழமை அன்னைக்கு மதியம் 12 to 1 மணிக்கு சுக்கிர ஹோரை ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மீண்டும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாள் விட்டாச்சு, 1 மணிலிருந்து 2 மணிக்கு சுக்கிர ஹோரை ஆரம்பிக்கும். பாருங்க, 6 to 7 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரை ஆரம்பிக்குது. 6 to 7 ஒரு நாள் விட்டு 7 to 8, ஒரு நாள் விட்டு 8 to 9, ஒரு நாள் விட்டு 9 to 10. அந்த கன்சிஸ்டன்சி வர்றது பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்துட்டிங்கன்னா 6 7 8 9 10 11 12 1. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன வரும், சனிக்கிழமை விட்டுறோம். ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக 2 to 3.
திங்கள் விட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 3 to 4, புதன் விட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு 4 to 5, வெள்ளிக்கிழமை டு சனிக்கிழமை வந்து பார்த்துட்டிங்கன்னா 5 to 6. சனிக்கிழமை எழுதியாச்சு. அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் விட்டு திங்கட்கிழமை அன்னைக்கு 6 to 7 இரவு, செவ்வாய்க்கிழமை டு புதன்கிழமை அன்னைக்கு 7 to 8, வியாழன் விட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 8 to 9. இது அப்படியே தொடர்ச்சியாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹோரையை எல்லா ஹோரையும் கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் ஈஸியாக. நீங்கள் புதன்கிழமைனா காலையில் 6 to 7 இங்கே எழுதுங்க. ஒரு நாள் விட்டு வியாழக்கிழமை விட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 7 to 8, வெள்ளிக்கிழமை எழுதிட்டீங்க. சனிக்கிழமை விட்டு ஞாயிற்றுக்கிழமை 8 to 9. அப்போது அந்த தொடர்ச்சியை பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ச்சியாக அந்த ஹோரைகள் கண்டிப்பாக ஒரே மாதிரி தான் பயணிச்சுட்டு இருக்கும். அப்போ ஹோரைகளை எடுக்கிறது ரொம்ப ஈஸின்னு புரிஞ்சுங்க. இதற்காக ஒரு டைம் டேபிள்லாம் வேண்டாம். ஹோரைகளை கண்டுபிடிக்கக்கூடிய விதம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் அதை வரிசைப்படுத்தி இங்கே எழுதியிருக்கோம். இதுதான் தொடர்ச்சியாக திரும்பி திரும்பி ரிப்பீட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய். அப்போ ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு 6 to 7 சூரிய ஹோரை தான் ஆரம்பிக்குது அப்படின்னா திங்கக்கிழமை இன்னைக்கு காலையில் 6 to 7 சந்திர ஹோரை தான் ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் ஹோரை தான் ஆரம்பிக்கும். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை தான் ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை குருவுடைய ஹோரை தான் காலையில் 6 to 7 ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு காலையில் 6 to 7 சுக்கிர ஹோரை தான் முதன்மையாக ஹோரையை ஆரம்பிக்கும். சனிக்கிழமை பார்த்துட்டிங்கன்னா சனியோட ஹோரை தான் காலையில் 6 to 7 ஆரம்பிக்கும். அதே மாதிரி மீண்டும் சனியோட ஹோரையிலிருந்து தொடங்கினீங்கன்னா 24 ஹோரை கழிச்சு 25வது ஹோரை பாருங்க. 6, 7, 8, 9, 10, 11, 12 மதியம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 இரவு. 1, 2, 3 இரவு. 1, 2, 3, 4, 5, 6 காலையில் 6 to 7 மீண்டும் சூரியன ஹோரை. அப்போ 24 ஹோரை முடிந்து 25வது ஹோரையா சூரியனுடைய ஹோரை ஆரம்பிக்கும். பார்த்துக்கிட்டே தெரியும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24. 24 ஹோரை முடிஞ்சு சனிக்கிழமையிலிருந்து 24 ஹோரை முடிச்சிட்டிங்கன்னா 25வது ஹோரை மீண்டும் பார்த்துட்டிங்கன்னா சூரியனோட ஹோரை தான் ஆரம்பிக்கும். இப்படி தான் கிழமைகள் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஹோரைகளை பொறுத்த வரைக்கும் மனப்பாடம் பண்ணுறதுக்கு முடியாது அப்படிங்கிறதுனால தான் இதை உங்களுக்கு ஆஃப் சர்க்கிள் அப்படியே எடுத்து சூரியனை மட்டும் மேலே போட்டாச்சு. அப்போ ராசி கட்டம் உங்களுக்கு தெரிஞ்சாவே ஹோரைகள் எடுக்கிறது ஈஸி. அதே போல் சாலமன் அரசரை பொறுத்த வரைக்கும் சாலமன் மோதிரங்கிற பேரில் கிரேக்க குறியிட்ட சப்த கிரகங்களை வரைஞ்ச மோதிரத்தை அவர் வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தினார். ஒரு அதிர்ஷ்ட சின்னமா, ஆமானுஷ சக்தி தடுக்கக்கூடிய சின்னமா, ஒரு அதிர்ஷ்ட மோதிரமா இந்த மோதிரத்தை தான் வாழ்நாள் முழுவதும் பயன்படுத்தினார். இதை கூகுளில் போய் சாலமன் மோதிரம் அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த மோதிரம் வரும். இதில் நம்ம சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய்ன்னு சொல்லிட்டு தமிழ் எழுதியிருக்கோம் இல்லைங்களா? அவங்க கிரேக்கர்களுடைய வரி வடிவத்தை, சப்த கிரகங்களை வரி வடிவமாக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. பார்த்துட்டிங்கன்னா சித்தர்களை பொறுத்த வரைக்கும் 3 மாதத்துக்கு பிறகு 4ஆம் மாதத்தில் ஒரு குழந்தைக்கு சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு அதீதமான முறையில் விழுகிறதுனால தான் 3 மாதத்துக்கு மேலே தான் நாடி துடிப்பை செக் பண்ண சொல்லுவாங்க டாக்டர் கூட. அப்போ 4ஆம் மாதத்தில் ஒரு குழந்தைக்கு சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் அதீதமான முறையில் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். 4வது மாதத்தில் ஆன்ம காரகனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு அந்த குழந்தையோட உடம்புல இணையிறதா சொல்லப்பட்டிருக்கு. அப்போது 4வது மாதம் அந்த குழந்தைக்கு சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு அதீதமான முறையில் உடம்புல ஆன்ம காரகன், உயிர்காரகன் இணைவார். உயிர்காரகனுக்கு அடுத்தபடியா உடல் காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன். அப்போ சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு அதீதமான முறையில் சந்திரனுக்கு கிடைக்கிறதுனால 5வது மாதத்தில் அந்த குழந்தையோட உடம்புல நீர் கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனுடைய கதிர்வீச்சுகள் அதீதமான முறையில் அந்த குழந்தையோட உடம்புல இணையும். அப்போ சந்திரனை நீர் கிரகமாக சொல்லியிருக்கிறதுனால பனிக்கூடத்தில் ஜாஸ்தி 5ஆம் மாதத்தில் நீர் பெருகிறதா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த குழந்தையோட வளர்ச்சிங்கிறது 4வது மாதத்துக்கு மேலே தான் உயிர்காரகனாக இருக்கக்கூடிய சூரியன் கிடைச்சதுக்கு பிறகுதான் தெரிய ஆரம்பிக்கும். சந்திரன் நீர் உறுப்புகள் அந்த குழந்தையோட உடம்புல பனிக்குடத்தின் வழியாக உருவாக ஆரம்பிக்கும். அதற்கடுத்தபடியே 6வது மாதம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஒரு குழந்தைக்கு உயிர் கிடைச்சிருச்சு. உயிரை தக்க வைக்கிறதுக்கு உடல் கிடைச்சிருச்சு. அந்த உடலுக்குள்ள செவ்வாய் இருங்கிற நெருப்பு கிரகமாக இருக்கக்கூடிய சிவப்பு நிறம் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் உருவாகும். அப்போ இரத்த நாளங்கள் செவ்வாயோடைய கதிர்வீச்சு கிடைக்கிறதுனால இரத்த நாளங்கள் 6வது மாதத்தில் உருவாகும். 7வது மாதத்தில் அந்த செவ்வாயிட்டு இருக்கக்கூடிய மின்காந்த கதிர்வீச்சு புதனுக்கு செல்றதுனால அந்த ரத்தத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கான நரம்பு மண்டலங்கள் உருவாகும். அப்போது நரம்பு மண்டலங்கள் 7ஆம் மாதத்தில் உருவாகிறதுனால தான் இந்த கிராமத்துலலாம் பார்த்துட்டிங்கன்னா கோழி குஞ்சை பருந்து தூக்கிட்டு போயிருச்சு அப்படின்னா ஒரு சில கோழி குஞ்சுகள் கீழே விழுந்தோடனே தான் இறந்து போனதாக கற்பனை பண்ணிட்டு மயக்கத்திலே இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன செய்வோம், ஒரு சில்வர் பாத்திரத்தை கவுத்தி வேகமாக தட்டுவாங்க. இந்த சத்தத்துடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் அதீதமான அதிர்வலைகள் ஏற்படுத்தும் பொழுது அந்த கோழி குஞ்சு மீண்டும் உயிர் பெற்றுக்கும். அதுக்கப்புறம் தண்ணி கொடுப்போம். இது கிராமத்தில் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி புதன் அப்படிங்கிறது நரம்பாக இருக்கிறதுனால 7வது மாதத்தில் நரம்பு மண்டலங்கள் குழந்தைக்கு உருவாகும் பொழுது மென்மையான ஓசைகள் கேட்டுக்கிட்டே இருந்தால் அந்த பயத்தில் ரத்த ஓட்டம் நல்லா சீராக ஓடிக்கிட்டே இருக்குங்கிறதுனால தான் வளகாப்புங்கிறத 7ஆவது மாதத்தில் போட ஆரம்பித்தோம். 7ஆம் மாதத்தில் வளகாப்பு போடும்போது வளைகாப்பு எங்கே போடுறோம்? கையில் போடுறதுனால வயிற்றுக்கு பக்கத்திலே அந்த வளைகாப்பாக இருக்கக்கூடிய வளைகாப்பாக போட்டிருக்கக்கூடிய வளைகளோட சத்தம் கேட்க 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 அந்த குழந்தையோடைய ரத்தம் சீராக இயங்கிட்டே இருக்கிறதுனால ரத்த ஓட்டம் தங்கு தடை இல்லாமல் எல்லா உறுப்புகளுக்கும் போய் பாதிப்பு இல்லாமல் குழந்தை வளருங்கிறனால தான் வளகாப்பு 7ஆம் மாதத்தில் போட ஆரம்பித்தோம். அதற்கு அடுத்தபடியாக சூரியன்னா ஆன்மகாரகன். ஆன்மகாரகன் இயங்கிறதுக்கு உடல் தேவை. அந்த உடல்னா சந்திரன். பனி கொடுத்த நீர் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. சந்திரன்கிற உடல் உருவாகிறதுக்கு சதை பிண்டம் தேவை. அப்போ செவ்வாய் உருவாக ஆரம்பிச்சிருச்சு 6வது மாசத்துல. 7வது மாசத்துல நரம்புகள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு அந்த ரத்தத்தை கடத்துறதுக்கு. 8வது மாசத்துல மீண்டும் பார்த்தீங்கன்னா குரு. அப்போ ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். அப்போ குரு தான் தோல்னு பேர். இன்னமும் தோலில் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா மஞ்சளை வச்சு நீங்கள் தோல் இருக்கக்கூடிய கிருமி நாசினியாக இருக்கக்கூடிய மஞ்சளை வச்சு தோல் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை ரெடி பண்ணுவீங்க. அப்போ வியாழன் அப்படிங்கிறது 8வது மாதத்தில் ஒரு குழந்தைக்கு அதீதமான முறையில் குருவுடைய கதிர் வச்சு உடம்புல இயங்குறதுனால அந்த குழந்தைக்கு தோல் உருவாக ஆரம்பிக்கும். அதற்கடுத்து 9வது மாதத்தில் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமை கிடைச்சிச்சா. 9வது மாதத்துல சுக்கிரன். உணர்வுகள், தொடு உணர்வுகள். இந்த 9ஆம் மாதத்துல குழந்தை திரும்பி படுக்கிறது, உதைக்கிறது, தலையை திருப்பி கொண்டுறதுக்கு முயற்சி பண்ணுறது, இப்படிப்பட்ட எல்லா உணர்வுகளும் வேலை செய்யறதுனால 9வது மாதத்துல சுக்கிரனுடைய கதிர்வீச்சு ஒரு குழந்தையோட உடம்புல அதீதமான முறையில் இயங்கிட்டு இருக்கும். இப்போ ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, கடைசிய சனி. அப்போ சூரியன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, இது உயிர்காரகன். சந்திரன்னா உடல்காரகன், செவ்வாய்ங்கிற இரத்தக்காரகன், புதன்னா நரம்பு, குருன்னா வந்து தோல், அதுக்கப்புறம் தொடு உணர்வுங்கிற சுக்கிரன், கடைசியா சனினா முடி, பிருவம், அப்புறம் முதுகுத்தண்டு, கபாலம், இதெல்லாம் ஆல்ரெடி உருவாயிட்டு இருந்தா கூட அந்த முழுமை பெறதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 10வது மாதத்தில். அப்போ அந்த காலத்திலே நம்மளுடைய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 4வது மாதத்திலிருந்து சூரியன்கிற ஆன்மகாரகனுடைய கதிர்வீச்சும், சந்திரனுடைய கதிர்வீச்சு 5வது மாதத்துலையும், செவ்வாயுடைய கதிர்வீச்சு 6வது மாதத்துலையும், 7வது மாதத்தில் புதனுடைய கதிர்வீச்சு கிடைச்சிருக்கிறதுனால தான் 7வது மாதத்தில் வளகாப்பு போடக்கூடிய நிகழ்ச்சிகளை அந்த காலத்துல நம்ம தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரோம். இதெல்லாம் முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக சொல்லாமல் மறைச்சு நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்போ ஹோரைகள்னா என்ன அப்படின்னா ஆதிக்கம் அப்படின்னு பேர். கிரகத்துடைய ஆகர்ஷண சக்தி அதீதமான முறையில் ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை தான் நம்ம ஹோரைன்னு சொல்கிறோம். அது 2.5 நாளிகைன்னு சொல்லுவோம். ஒரு நாளிகைங்கிறது 24 நிமிடம். அப்போ 2 நாளைங்கிறது 2 24 நிமிடத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா 48 வரும். அப்போ அரை நாளைக்குங்கிறது 12 நிமிடம். இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 60 நிமிடம் வரும். அப்போ ஒரு மணி நேரங்கிறது 2.5 நாளைக்கு. அந்த 2.5 நாளைக்கு ஒரு ஹோரைங்கிறது அதீதமான முறையில் பூமிக்கு மின்காந்த கதிர்வீச்சுகளை கொடுக்கும் நம்ம தெரிஞ்சிட்டோம். அப்போ ஹோரை அப்படின்னா ஆதிக்கம்னு அர்த்தம், கிழமை அப்படின்னா உரிமைன்னு அர்த்தம். அப்போ வாரம்னா வந்து போவது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஹோரை இல்லை அப்படின்னா கிழமை கிடையாது, கிழமை இல்லைன்னா வாரம் கிடையாது, வாரம் இல்லைன்னா வருடம் கிடையாது. அப்போ முதன்மையான விஷயம் ஹோரை தான். அப்போ உலகத்தில் 9 கிரகத்துடைய கதிர்வீச்சில் சப்த கிரகமாக இருக்கக்கூடிய 7 கிரகத்துடைய கதிர்வீச்சு இல்லை அப்படின்னா கிழமையோ வாரமோ வருடமோ கிடைச்சிருக்கான்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் எந்த ஹோரையில் எந்த காரியத்தை செஞ்சால் சிறப்புங்கிற விஷயத்தை பார்த்துடலாங்க. ரொம்ப நன்றிங்க. வணக்கம். சினிமாவில் உச்சத்தை தொட்ட விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை ஆழ்வாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 1.5 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனையும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுட்டா எந்த ஒரு காரியத்தையும் ஜெயிச்சிடலாம். அதற்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.